நாற்பது ஹதீஸுகள். யார் நாற்பது ஹதீஸை மனனமிட்டு அதை அமல் செய்கிறாரோ அல்லாஹ் அவரை அத்ஹலஹுல்லாஹுல் ஜன்னா, சொர்க்கத்தில் அல்லாஹ் நுழைய வைக்கிறான். அதற்கு முன்மாதிரியாக மாணவர் நௌஃபுல் சன் ஆஃப் உஸ்மான் அவர்கள் தங்களுக்கு முன்னால் நாற்பது ஹதீஸை ஒப்பிப்பார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹதீஸ் அத்தீனி இஸ்ருன், தீன் இலகுவானதாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அத்தஹுரு ஷத்ருல் ஈமான், சுத்தம் ஈமானின் ஒரு பகுதியாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இன்னமல் அமாலு பின்னியாத், நிச்சயமாக செயல்கள் அனைத்தும் எண்ணங்களை கொண்டுதான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அஸ்ஸலாமு கப்லல் கலாமி, பேசுமுன் சலாம் சொல்ல வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல் கிதுபு யஅக்குலுல் ஈமான், பொய் ஈமானை தின்றுவிடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மன் கஷனா ஃபலைஸ மின்னா, யார் நம்மை ஏமாற்றுவாரோ அவர் நம்மை சார்ந்தவர் அல்ல என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மனின் தஹபன் நுஹ்பத்தன் ஃபலைஸ மின்னா, யார் ஒரு பொருளை அநியாயமாக அபகரிப்பாரோ அவர் நம்மை சார்ந்தவர் அல்ல என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அத்துன்யா சிஜினுல் முஃமினி வ ஜன்னத்துல் காஃபிர், உலகம் முஃமினுக்கு சிறைச்சாலை, காஃபிருக்கு சொர்க்கமாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அஸ்ஸலாத்து நூருல் முஃமினி, தொழுகை விசுவாசியின் ஒளி என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். தலபுல் இல்மி ஃபரீலத்துன் அலா குல்லி முஸ்லிமீன், மார்க்க கல்வி கற்பது ஒரு முஸ்லிம் மீதும் கடமையாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அஸ்ஸியாமு ஜுன்னத்துன், நோன்பு ஒரு கேடயமாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல் ஐனு ஹக்குன், கண் திருஷ்டி உண்மையாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஹைருல் ஹதீசி கிதாபுல்லாஹ், பேச்சில் சிறந்தது குர்ஆன் ஆகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஹைருல் ஹதி ஹதியு முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வழிகளில் சிறந்தது நபி வழியாகும். அல் ஹயா மினல் ஈமான், வெட்கம் ஈமானின் ஒரு பகுதியாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அத்தீனு அன் நசீஹத்து, இஸ்லாமிய மார்க்கம் நலவை நாடக்கூடிய மார்க்கமாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல் அஜலத்து மினஷ் ஷைத்தான், அவசரம் சைத்தானின் குணமாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல் பிர்ரு ஹுஸ்னுல் ஹுல்கி, நன்மை என்பது நற்குணத்தின் மறுபெயர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மன் சமத்த நஜா, மௌனம் காற்றவன் வெற்றி பெறுவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். லா துசுப்புல் அம்வாத், இறந்தவர்களை திட்டாதீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். லா தஸ்அலூன நாஸ ஷைஅன், மனிதர்களிடம் யாசிக்காதீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். சம்மில்லாஹு வகுல் பியமீனிக், பிஸ்மில்லா கூறி வலது கையினால் சாப்பிடு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். குல் மிம்மா யலீக், பாத்திரத்தில் உனக்கு நெருக்கத்தில் உள்ள உணவை சாப்பிடு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
லா யஷ்ரிபன்ன அஹதும் மின்கும் காயிமன், நின்று கொண்டு நீர் அருந்தாதீர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அஸ்ஸிவாக்கும் மத்தஹரத்துல் லில் ஃபமி வ மிர்லாத்துல் லிர் ரப், பல் தேய்ப்பது வாயை சுத்தப்படுத்தும், அல்லாஹ்வை திருப்திப்படுத்தும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அஸ்ஸலாத்து மிஃப்தாஹுல் ஜன்னதி, சொர்க்கத்தின் திறவுகோல் தொழுகை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். லா தஅகுலு பிஷ்ஷிமால், இடது கையால் சாப்பிடாதீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். லா தஹாசத், ஒருவருக்கொருவர் பொறாமை கொள்ளாதீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். லா தக்லப், கோபப்படாதீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். லா யத்ஹுலுல் ஜன்னத கத்தாத்துன், கோல் சொல்பவன் சுவனம் நுழைய மாட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். குல்லு மஅரூஃபின் சதகத்துன், எல்லா நற்செயலும் தர்மமாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். குல்லு முஸவ்விரின் ஃபின்னாரி, உருவப்படம் வரைபவர் நரகில் நரகில் தள்ளப்படுவார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். குல்லு முஸ்கிரின் ஹராமுன், போதை தரக்கூடிய அனைத்து பொருளும் ஹராமாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அலைக்கும் பிஸ்ஸதிக்கி, உண்மையே பேசுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல் முஸ்லிமு அஹுல் முஸ்லிமி, ஒரு முஸ்லீம் மற்றொரு முஸ்லீமுக்கு சகோதரர் ஆவார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். லிகொல்லி தாயின் தவா உன், எல்லா நோய்களுக்கும் மருந்துண்டு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். வஃபிர் லிஹா, தாடியை வளர விடுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இக்ராஉல் குர்ஆன், குர்ஆனை ஓதுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். லா துசுப்பு அஸ்ஹாபி, என் சகோதரர்களை திட்டாதீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். யஸ்ஸிர் வலா துஅஸ்ஸிர், இலகுவாக்குங்கள், சிரமத்தை ஏற்படுத்தாதீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
கூல் ஏர் சர்வீஸ் எங்களிடம் ஏசி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் சிறந்த முறையில் சர்வீஸ் செய்து தரப்படும். Contact Ayub Khan nine seven five one eight two seven eight seven two, Erumapatti, Namakkal.